அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குர்ஆனிய சிந்தனை தப்ஸீரிலிருந்து SoorahAlbalath. நகரம், அந்த தடையை தாண்டுங்கள். பெயர். சூராவின் பெயர் அல் பலத் என்பதாகும். மிக பெரும்பாலான அல் குர்ஆன் விரிவுரை ஆசிரியர்கள் இப்பெயரையே இந்த சூராவுக்கு இட்டுள்ளனர். இப்பெயர் சூராவின் முதலாம் வசனத்தில் வருகிறது. நகரம் என்பது அதன் பொருள். இங்கு அது மக்கா நகரத்தினை குறிக்கிறது. எனினும் இமாம் புகாரி இந்த சூராவுக்கு லா உக்ஸிமு என பெயரிட்டுள்ளார். இது சூராவின் முதல் சொல்லாகும். நான் சத்தியம் செய்ய வேண்டிய அவசியமில்லை என்பது இதன் பொருளாகும். இறங்கிய காலம். மக்காவில் இருந்த எதிர்ப்பாளர்கள் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுமைப்படுத்தப்படுவதை அனுமதிக்கப்பட்ட ஒன்றாக கொண்டுள்ளனர் என்ற கருத்தை சூராவின் இரண்டாம் வசனம் தருகிறது. அந்த வகையில்
பிரச்சாரம் பகிரங்கப்பட்டு
சூடு பிடித்த காலப்பிரிவில் இந்த சூரா இறங்கியிருக்க வேண்டும் என நம்ப முடிகிறது. சூரா பேசும் கருத்து. ஆரம்பத்தில் சூரா வாழ்வு பற்றி சில அடிப்படை உண்மைகளை விளக்குகிறது. அதனை வலியுறுத்த சத்தியம் என்ற பிரயோகத்தை கொண்டு வருகிறது. இது முன்னைய சூறாவை ஒத்திருந்தாலும் சத்தியம் என்ற பிரயோகத்தின் வசன கட்டமைப்பு வேறுபடுகிறது. தொடர்ந்து சூரா சமூகத்தின் அடித்தட்டு மக்கள் மீது அக்கறை காட்டுவது பற்றி வலியுறுத்துகிறது. அந்த பின்னணியிலிருந்து இறை நம்பிக்கையையும் தொடர்புபடுத்தி விளக்குகிறது. இந்த வகையில் மறுமை நம்பிக்கையை வாழ்வு பிரச்சினைகளோடு தொடர்புபடுத்தி விளக்கும் சூறாவாக இது அமைகிறது. இந்த பின்னணியில் முன்னைய சூறாவோடு இந்த சூரா ஒத்துள்ளதாயினும் இந்த சூரா வேறொரு கோணத்திலிருந்து இக்கருத்தை விளக்குகிறது. சூரா விளக்கும் அமைப்புக்கேற்ப அதனை இரு பிரிவுகளாக வகுத்து விளக்க முடியும். ஒன்று, வாழ்வின் சில அடிப்படை உண்மைகள். வசனங்கள் 1 தொடக்கம் 10. 2, வெற்றியின் அடிப்படை. வசனங்கள் 11 தொடக்கம் 20. இனி சூறாவை விரிவாக விளங்க முயல்வோம். வாழ்வின் சில அடிப்படை உண்மைகள். வசனங்கள் 1 தொடக்கம் 10. லா உக்ஸிமு பிஹாதல் பலத் வ அன்த ஹில்லும் பிஹாதல் பலத். நபியே, நீங்கள் இந்த நகரில் கொடுமைப்படுத்தப்பட ஆகுமானவர்களாக போய்விட்டிருக்கிறீர்கள். அந்நிலையில் இருக்கும் இந்நகரத்தின் மீது நான் சத்தியம் செய்து சொல்ல வேண்டிய அவசியமில்லை. வவாலிதிவ் வமா வலத். தந்தையர் மீதும் அவர்களால் பெற்றெடுக்கப்பட்டவர்கள் மீதும் நான் சத்தியம் செய்து சொல்ல வேண்டிய அவசியமில்லை. லகத் ஹலக்னல் இன்சான ஃபி கபத். நிச்சயமாக நாம் மனிதனை மிகுந்த கஷ்டத்தினுள் வாழ்பவனாகவே படைத்தோம். அயஹ்சபு அல்லை யக்திர அலைஹி அஹத். அவன் தன் மீது யாரும் சக்தி பெற மாட்டார் என நினைக்கின்றானா? யகூலு அஹ்லக்து மாலல் லுபதா. அவன் நான் பெருந்தொகை செல்வத்தை அழித்து விட்டேன் என்கிறான். அயஹ்சபு அல்லையரஹு அஹத். தன்னை யாரும் அவதானிக்கவில்லை என அவன் எண்ணுகிறானா? அலம் ஐனைன்.
நஜ்அல் லஹு
அவனுக்கு நாம் இரு கண்களை ஆக்கவில்லையா? வலிசானௌ வஷஃபத்தைன், ஒரு நாவையும் இரண்டு உதடுகளையும் ஆக்கவில்லையா?
வஹதைனாஹுன் நஜ்தைன்.
அவனுக்கு தெளிவான இரு வழிகளை காட்டினோம். வாழ்வின் சில அடிப்படை உண்மைகளை சொல்ல வந்த இவ்வசனங்கள் சத்தியங்கள் மூலம் ஆரம்பிக்கின்றன. அந்த சத்தியங்கள் கொடுக்கும் கருத்தை முதலில் புரிந்து கொள்வோம். லா உக்ஸிமு என்ற அரபு பிரயோகத்தின் மொழிபெயர்ப்பே சத்தியம் செய்ய வேண்டிய அவசியமில்லை என்பதாகும். அல் குர்ஆன் விரிவுரையாளர்களில் மிக அதிகமானோர் இப்பிரயோகம் சத்தியம் செய்கிறேன் என்ற கருத்தையே கொடுக்கும் என கருதுகின்றனர். லா என்ற இங்கே வரும் அரபு பதம் இல்லை என்ற கருத்தை கொடுத்து சத்தியம் செய்யவில்லை என நேரடி பொருளை கொடுத்தாலும் இவ்விடத்தில் லா என்ற பதம் உறுதிப்படுத்தல் என்ற கருத்தையே கொடுக்கும் என அவர்கள் கருதினர். எனினும் லா இல்லை என்ற பதம் எப்படி உறுதிப்படுத்தல் என்ற கருத்தை கொடுக்க முடியும் என்பதற்கு அவர்கள் விளக்கம் தரவில்லை. ஆனால் நவீன அல் குர்ஆன் ஆய்வாளர்களில் ஒருவரான ஆயிஷா அப்துர் ரஹ்மான் நான் சத்தியம் செய்கிறேன் என்ற கருத்தை கொடுக்கும் உக்ஸிமு என்ற பதம் வரும் அனைத்து இடங்களிலும் குர்ஆன் தவறாது லா இல்லை என்ற பதத்தை பாவித்திருப்பதை அவதானிக்கும் போது அல் குர்ஆனின் பிரயோக நுட்பத்தை புரிந்து கொள்ள முடிகிறது என்கிறார். அதாவது அல்லாஹ் பிரபஞ்சத்தின் தலைவன். ஒரு விடயத்தை உறுதிப்படுத்த அவன் சத்தியம் செய்தல் பொருத்தமானதல்ல. அவனது மாட்சிமைக்கு அது உகந்ததல்ல. எனவேதான் லா இல்லை என்ற பிரயோகம் இறைவனை நேரடியாக சத்தியம் செய்ய முற்படும் போது பிரயோகிக்கப்படுகிறது. இந்த வகையில் பிரபஞ்சத்தின் தலைவனான நான் ஒரு விடயத்தை உறுதிப்படுத்த சத்தியம் செய்து கூற வேண்டியதில்லை என்று அல்லாஹ் கூறுகிறான் என பொருள் கொள்ள வேண்டும். இவ்வாறான பிரயோகம் இப்பின்னணியில் உறுதிப்படுத்தலாகவே அமைகிறது. சத்தியம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்ற மொழிபெயர்ப்பு இக்கருத்தையே கொடுக்க முனைகிறது என்ற கருத்தை அவர் முன்வைக்கிறார். அரபிலக்கண ஒழுங்குப்படி சூறாவில் வரும் முதலாம் வசனமும் இரண்டாம் வசனமும் இணைந்த வகையிலேயே அமைந்துள்ளது. பொருள் சரியாக புலப்பட வேண்டும் என்பதற்காக இரண்டாம் வசனம் முதலாவதாகவும் முதலாம் வசனம் இரண்டாவதாகவும் Tamil மொழிபெயர்ப்பில் அமைந்துள்ளது. இங்கு முதலாம் வசனம் மட்டும் தனி மொழிபெயர்க்கப்பட்டால் அது கீழ்வருமாறு அமையும். இந்த நகரத்தின் மீது நான் சத்தியம் செய்து சொல்ல வேண்டிய அவசியமில்லை. இந்த நகரத்தின் மீது என்ற வாக்கியத்தில் வரும் நகரம் என்ற சொல் மக்கா நகரத்தையே குறிக்கும் என்பது அல் குர்ஆன் விரிவுரை ஆசிரியர்களது ஏகோபித்த முடிவாகும். அல் குர்ஆனில் இந்த நகரம் ஹாதல் பலத் என்ற பிரயோகம் சுட்டுப்பெயராகும். அரபு மொழியில் குறித்து சொல்ல பாவிக்கப்படும் அல் விதியோடு வரும் அனைத்து இடங்களிலும் அது மக்கா நகரத்தையே குறிக்கிறது. மக்கா முதல் தரமான புனித நகரம். அந்நகரம் இங்கு கையாளப்படுகிறது. அதனோடு இணைத்து அதன் அப்போதைய நிலையும் இங்கே விளக்கப்படுகிறது. அது சூராவின் இரண்டாம் வசனமாக உள்ளது. அதனை தனியாக கீழே தருகிறோம். நபியே, நீங்கள் இந்நகரில் கொடுமைப்படுத்தப்பட ஆகுமானவர்களாக போய்விட்டிருக்கிறீர்கள். அல் குர்ஆன் பிரயோகித்த ஹில்லுன் என்ற சொல்லே கொடுமைப்படுத்தப்பட ஆகுமானவர்களாக போய்விட்டிருக்கிறீர்கள் என மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. எனினும் இப்பிரயோகம் பிரதானமாக இரு கருத்துக்களை கொண்டுள்ளது. ஒன்று, இங்கு மொழிபெயர்க்கப்பட்டுள்ள கருத்து. இரண்டாவது, தங்கியிருத்தல் என்ற கருத்தாகும். இக்கருத்திற்கேற்ப மொழிபெயர்த்தால் அது கீழ்வருமாறு அமையும். நபியே, நீங்கள் இந்நகரத்தில் தங்கியுள்ளீர்கள் என்ற நிலையில் இந்நகரத்தின் மீது சத்தியமாக. மக்கா ஒரு புனித நகரம். அந்நகரில் அனைத்தும் பாதுகாப்பானவை. அந்நகரில் இரத்தம் சிந்துவது என்பது கிடையாது. ஒரு மிருகம், மரம் கூட அந்நகரில் பாதுகாப்பை பெறுகிறது. இவ்வாறான அந்நகரில் இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வாழ்வதால் அதன் புனிதத்துவம் மென்மேலும் அதிகரிக்கிறது. இவ்வாறு அனைத்தும் அங்கே பாதுகாப்பை பெற்ற போதிலும், இறை தூதரால் அப்பூமியில் புனிதத்துவம் மேலும் அதிகரித்த போதிலும் அந்த தூதரே அங்கு கொடுமைகளுக்கு ஆளாகிறார். நீண்ட நெடுங்காலமாக எல்லோருக்கும் பாதுகாப்பு வழங்குவதை ஒரு வழக்காறாகவே கொண்டுள்ள அப்புனித பூமி இறை தூதருக்கு பாதுகாப்பு வழங்கவில்லை. அவர் தூற்றப்படுகிறார், ஒடுக்கப்படுகிறார், இவ்வாறு கொடுமைகளுக்கு உள்ளாக்கப்படுகிறார். இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நிலையை விளக்கிய சூரா தனது சத்தியத்தை தொடர்கிறது. இன்ஷா அல்லாஹ் தொடரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.